வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இத்தாலியோட ஹைவே எப்படி இருக்குது அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கண்டி எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். இத்தாலியோட ரோட் சிஸ்டம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதே மாதிரி சீனரியும் சும்மாவே சொல்லக்கூடாது. இந்த வீடியோவை கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த ஊரோட ஹைவேலாம் எப்படி இருக்குன்னு. ஆனால் ஒரே ஒரு குறை என்னன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் மாதிரி ரோட் சைடில் நிறையா ஷாப்ஸ்லாம் இங்கே பார்க்க முடியாது. வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களே பஸ்ஸில் ட்ராவல் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதையும் கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி யூரோப்பில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய டனல் மாதிரி இருக்கும். இதே மாதிரி இதுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே ஒரு இது நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும், கடைசி வரையும் பஸ்ஸில் ஹார்னே யூஸ் பண்ண மாட்டாங்க. பஸ்ஸில் மட்டும் இல்லைங்க, பொதுவாக யூரோப்பில் நான் இதளவு எங்கேயும் ட்ராவல் பண்ணப்போ ஹார்னை வந்து ரொம்ப அன்னெசரியாக யூஸ் பண்ணவே மாட்டாங்க. நீங்களே இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாலும் தெரியும், ஒரு இடத்துல கூட இவர் ஹார்னே அடிச்சிருக்க மாட்டார். அதே மாதிரி நீங்களே நல்லா நோட் பண்ணியிருப்பீங்க, ஸ்டேரிங் வந்து லெஃப்ட் சைடு வரும். நம்ம ஊரில் வந்து ஸ்டேரிங் வந்து ரைட் சைடில் இருக்கும், இங்கே வந்து லெஃப்ட் சைடில் இருக்கும் இத்தாலியில்.
இதே மாதிரி அரௌண்ட் the world video பார்க்க ஷிப் கார்த்திக் சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். Bye bye.